வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு ரோஜாப்பூ. எழுதியவர் திருமதி லக்ஷ்மி சுப்பிரமணியம். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1976. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். சாந்தா இப்போது தன் நினைப்பில் இல்லை. ஸ்க்ரூ முடுக்கிய பொம்மை மாதிரி செய்ததையே திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தாள். கண்ணாடி எதிரே முகத்தை திருப்பி திருப்பி முதுகை பார்த்து கொள்வதும் சற்று தள்ளி வந்து இடையை முன்னும் பின்னுமாக கவனிப்பதுமாக இருந்தாள். கண்ணாடிக்கு மேலே இருந்த ஜீனத் அம்மனின் படம் சொக்க வைப்பது போல சிரித்தது. கழுத்து குழிவுக்கு கொஞ்சம் கீழேயே இறங்கிவிட்ட மேல் சட்டை இறுக பிடித்த இடையில் நறுக்காக வழிந்த உடல் அமைப்பு தெரியும் சரிவு, கால்களை ஒட்டி தழுவினார் போன்ற பெல்பாட்டம் கீழ்ப்பகுதியில் அகன்று விசிறிற்று. சட்டத்துக்குள் சிரித்த அந்த படத்தின் வழுவழுப்பை அவள் விரலால் தடவி மானசீகமாக ரசித்ததுண்டு. எவ்வளவு அருமையான உடல் அமைப்பு, அதை அழகாய் காட்டும் சிக்கான உடை. அதை பார்த்து அதே போல் இருக்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து அம்மாவின் முகம் சுளிப்பை ஒதுக்கி அப்பாவின் சம்மதத்தை நயந்து பெற்று பிறந்த நாளைக்கு இந்த உடை வேண்டும் என்று தைத்து கொண்டாயிற்று. தைத்து வந்த உடுப்பை போட்டு பார்த்து கொள்ளும் ஒத்திகை இப்போது. அம்மாவுக்கு எதிரே போய் ஒய்யாரமாக நின்றாள். கண்களை சிமிட்டி தலையை ஒரு பக்கமாக சாய்த்து, எப்படி இருக்கிறது மம்மி என்று கேட்டாள். தங்கம்மாவுக்கு அடக்கி வைத்திருந்த வெறுப்பு உள் மனதிலிருந்து ஓங்கி ஜுவாலை விட்டு எரிந்தது. இப்படியே வெளியே போகப் போகிறாயா? பின்ன வீட்டுக்குள்ளே உலா வரதுக்காகவா தைத்தேன்? இன்று எனக்கு பிறந்த நாள், தோழிகளோடு பீச்சுக்கு போகப் போகிறேன் என்றாள். இந்த உடையிலே பீச்சுக்கா? அங்கே வருகிற அத்தனை பேரும் பார்க்கவா? பார்த்தால் என்னம்மா, நான் டீசெண்டாக இல்லை என்று உதட்டை முறுக்கிக் கொண்டு அங்கே வந்த அப்பாவை சிபாரிசுக்காக இழுப்பது போல திரும்பி பார்த்தாள். பச்சை முற்றாத அந்த இளமையையும் கள்ளமில்லாத அந்த பேச்சையும் கவனித்தபடி மலர்ந்து போய் நின்றார் சாரதி. டீசென்ட் என்கிற கேள்வி இல்லையம்மா. உன்னை பொது இடத்திலேயே 4 பேர் பார்க்கிற போது உன்னுடைய உடையோ பாவனைகளோ பளிச்சென்று தனியாக கவர்ச்சியாக தெரியக்கூடாது. அதோ அந்த பெண் என்று கண் பார்வையாலே சுட்டி காட்டுவது போல் இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். உனக்கு தெரியாததை நாங்கள் சொல்ல வேணுமா? நீ ஒரு கிராஜுவேட்டாக போகிறாய், 20 வயதாகிறது. ஆமாம், படிப்பதில் மட்டும் இல்லை, வாழ்க்கை அனுபவத்திலும் கிராஜுவேட்டாக போகிறேன். தைரியமாக அடியெடுத்து வைக்கப் போகிறேன் என்று தோளை குலுக்கி கொண்டாள் சாந்தா. ஜாக்கிரதையாக அடியெடுத்து வை. ஊரறிய ஒரு முறை சறுக்கினால் அப்புறம் ஒரே சறுக்கல்தான் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் தங்கம்மா. போகட்டும் விடு, இந்த வயதில் என்னென்னவோ குழந்தை ஆசைகள் இருப்பது.
நியாயம்தானே என்று சொல்லிவிட்டு சாரதி உள்ளே போய்விட்டார். கடற்கரையில் பவானி, ஷீலா, நிரஜா என்று ஒரு சிறு கூட்டத்துடன் பவனி வந்து கொண்டிருந்தாள் சாந்தா. மனதில் பிடிபடாத பெருமை. அவர்களுக்குள்ளே அவளுடையதுதான் கண்ணை கட்டி நிறுத்தும் சிக்கான உடை. இன்ன நிறம் சட்டை, இன்ன நிற பேண்ட் என்று அவளை பஸ்ஸில் அடையாளம் காணும் கண்கள். விரலில் நகசிவப்பை, வாட்ச் டிராப்பை, கால் செருப்பின் குதிகால் தூக்கலை கவனிக்கும் கண்கள். தோள்பை ஊஞ்சலாட இரட்டை பின்னலில் ஒன்றை முன்னால் தொங்கவிட்டு கொண்டு நடக்கும்போது கூடவே அசைந்தாடும் கண்கள். ஷீலாவின் கைப்பிடி சங்கிலியில் நாய்க்குட்டி தொடர்ந்து வந்தது. நாயை வேடிக்கை பார்க்கும் சாக்கில் வாலிபர்கள் கூட்டம் ஒன்று தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. நடக்க நடக்க சிறிது சிறிதாக பின் தங்கிவிட்டது. ஒருவன் மட்டும் பிடிவாதமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தான். மெதுவாக சினிமா பாட்டில் முனங்கல் வேறு. ஷீலா, உன்னுடைய நாய்க்குட்டியை விட்டுவிடு, போகட்டும். சங்கிலி இல்லாத நாய்க்குட்டி ஒன்று நமக்கு பின்னால் துணை வந்து கொண்டிருக்கிறது. சாந்தா பலமாக கத்தினாள். கொல் என்று எல்லோரும் சிரித்தார்கள். கரை ஓரம் கால்களை அலைகள் கழுவ நின்று கொண்டிருந்த சிலரும் தான். சாந்தா சிரிக்கவில்லை, திரும்பி பார்க்கவும் இல்லை. அந்த முகம் சட்டென்று இருண்டு போனதை அவளால் மனக்கண்ணில் பார்க்க முடிந்தது. அப்புறம் அவர்களை அவன் பின்தொடரவில்லை. அன்று பரீட்சை முடிந்து பஸ்ஸில் திரும்பிக் கொண்டிருந்தாள். கொஞ்சம் நெரிசல்தான். ஒரு கை உயரே கம்பியை பிடித்து கொண்டிருந்தது. இன்னொரு கை டிஃபன் பாக்ஸ் நோட்டு புத்தக பையை இறுக பிடித்து கொண்டிருந்தது. பின்னலை எடுத்து கட்டியிருந்ததால் பின்கழுத்தில் பளபளப்பும் பருவ பொலிவும் அழுத்தமும் தோளில் சரிவும் இன்னும் தெளிந்து தெளிந்து தெரிந்தன. சற்று தள்ளி நின்று அந்த வாலிபனை அந்த தோற்றம் சுண்டி அருகே இழுத்திருக்க வேண்டும். அவன் ஒட்டினார் போல் வந்து நின்றான். அவள் கவனித்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. கை லேசாக உடம்பில் பிடித்தது. அவள் முணுமுணுப்பை அவன் பொருட்படுத்தவில்லை. வளைவுகளில் பஸ் திரும்பிய போது ஒட்டினார் போல தொட்டது. சாந்தா முகத்தை சுளித்து கொண்டாள். பின்னாலிருந்து யாரோ ஒருவர் இறங்குவதற்காக இடித்து தள்ளி கொண்டு நடந்து வந்தார். நெருக்கம் அதிகமாயிற்று. அவனுடைய விரல்கள் அவளுடைய இடைக்கு கீழே ஊர்ந்தன. கம்பளி பூச்சி நகர்ந்தது போல் நெளிந்தாள் சாந்தா. நிக்கல் குரோமிய குழாயை பையுடன் சேர்த்து இறுக பற்றி கொண்டு செருப்பு காலை சற்று உயர்த்தி சதக்கென்று இறக்கினாள். நெஞ்சில் ஒரு குரூர திருப்தி நிறைந்தது. அந்த பையனின் கால் விரல்களில் ரத்தம் கசிந்திருக்கும் கட்டாயமாக. முன்னுக்கு போக சொல்லி முணுமுணுக்கும் கண்டக்டர் ஒரு நொடி அதை ரசித்து புன்னகை செய்தான். அடுத்த ஸ்டாப்பில் அந்த பாவி பையன் இறங்கி போய்விட்டான். நெஞ்சில் ஓர் அல்லிராணி கர்வம் தலை தூக்கிற்று. அம்மாவுக்கு இதை சொல்ல வேண்டாம், அவள் அனாவசியமாக கலங்கி போவாள். அன்று ஹோலி பண்டிகை. ஆஷா, ஷப்னா, சிந்துஜா இப்படி அந்த பகுதியில் உள்ள தன் தோழிகளை அழைத்து கொண்டு விடியற்காலையிலேயே கிளம்பி போனவள் 1 மணிக்கு உடையெல்லாம் மசியும் வண்ணமுமாக வந்து சேர்ந்தாள். அவள் போட்டிருந்த சல்வார் கமீஸ் முதுகுப்புறம் கொஞ்சம் கிழிந்து கூட போயிருந்தது. என்ன சாந்தா இது? உனக்கே நன்றாக இருக்கிறதா? உனக்கு என்ன ஹோலி பண்டிகை?
சிநேகிதிகள் கூப்பிட்டார்கள், போய் சேர்ந்து கொண்டேன். ஒன்றாக சேர்ந்தாலே கொண்டாட்டம் தானே. இந்த விளையாட்டுக்கு வித்தியாச பேதமே கிடையாது. வர்ணம் பூசிக்கொள்வது மட்டுமில்லை, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆஷாவின் அண்ணனை தூக்கி தண்ணீர் தொட்டியில் போட்டு விட்டோம். என்ன இது, ஆண் பெண் வித்தியாசம் கூட இல்லாமல்? போமா, உனக்கு எங்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிற பக்குவம் இல்லை. 30 வருஷத்துக்கு முன் இருந்த கட்டுப்பாட்டு வழக்கங்களையே நினைத்து கொண்டிருக்கிறாய். ஜெனரேஷன் கேப், சன்னதி இடைவெளி என்கிறார்களே, அது நம்முடைய வீட்டில்தான் நிறைய இருக்கிறது என்று குமுறினாள் சாந்தா. கண்கள் ஊசி முனையாக சிரித்தன. உனக்கு தெரியாது, நான் இந்த காலத்து பெண். என்னை பாதுகாத்து கொள்ள எனக்கு தெரியும். நீ சும்மா இரு. உடலும் குரலும் நடுங்கின. பிறந்த நாள் உடை அணிந்து கொண்டு கிளம்பினாள் சாந்தா. மாலை சினிமாவுக்கு அவளும் பவானியும் போவதாக இருந்தது. பதிவு செய்த டிக்கெட்டுகள் அவளிடமே இருந்தன. தியேட்டர் வாசலில் இருவரும் சந்தித்துக் கொள்வதாக திட்டம். மணி 6. படம் ஆரம்பிக்க 15 நிமிடங்கள் கூட இல்லை. பொறுமை இல்லாமல் காத்து கொண்டு மணிக்கட்டில் கடிகாரத்தை திரும்ப திரும்ப பார்த்தபடி நின்றாள் சாந்தா. சலித்து போய் அங்கே அருகில் இருந்தபோது டெலிபோன் ஒன்றில் பவானியின் வீட்டுக்கு பேசினாள். எதிர்பாராமல் விருந்தாளிகள் வந்து விட்டார்களாம். அதனால் அவள் வர முடியவில்லையாம். வீட்டுக்கு போன் செய்திருக்கிறாள். அதற்குள் சாந்தா கிளம்பிவிட்டாள். படம் ஆரம்பித்து விட்டது. கிளம்பி இவ்வளவு தூரம் வந்த பிறகு திரும்பி போக மனம் இல்லை. இரண்டாவது டிக்கெட்டை என்ன செய்வது? ஸ்பேர் டிக்கெட் இருக்கிறதா? நான் வாங்கிக் கொள்ளலாமா என்று குரல் கேட்டது. பார்வைக்கு நாகரிகமான தோற்றம். வயது 40 இருக்கலாம். ஆனால் 30க்கு மேல் மதிப்பு போட முடியாது. குரலிலும் பார்வையிலும் ஒரு தனி நயம் தெரிந்தது. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லாவிட்டால் கொடுங்கள். சாந்தா இரண்டாவது டிக்கெட்டை நீட்டினாள். 5 ரூபாய் நோட்டை நீட்டிவிட்டு சில்லறை அப்புறம் என்று சொல்லியபடி உள்ளே வந்துவிட்டார் அந்த மனிதர். அது ஹிந்தி படம். அவளுக்கு சில உரையாடல்கள் புரியவில்லை. பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர் அவளுக்கு அக்கறையாக பொறுமையாக அர்த்தம் சொல்லிக் கொண்டு வந்தார். சிருங்காரம் ததும்பும் வசனங்கள் வரும்போது அவர் சொல்ல தயங்குவது புரிந்தது. ஆனால் ஒரு வார்த்தையையும் விட்டுவிடவில்லை. குங்குளிய ஜுவாலையாக குபீரென்று அவளுக்கு மட்டுமே வெக்கம் பொங்கி எழுந்தது. நல்ல வேளையாக இருளில் அவள் முகம் தெரியவில்லை அவருக்கு. படம் முடிந்து வெளியே வந்தார்கள். குளிர் சாதனம் செய்த ஹாலில் இருந்து வெளியில் வந்த வெதுவெதுப்பு. வாசலில் திரளாக கூட்டம். பஸ் நிறைந்து வழிந்தது. அந்த கூட்டத்தில் எப்படி ஏறுவது? நான் காரில் தான் வந்திருக்கிறேன். உன்னை டிராப் பண்ணி விடுகிறேன். No thanks, it's all right. வா போகலாம். எனக்கு அந்த பக்கம் வேலை இருக்கிறது. டிரைவருடன் தான் வந்திருக்கிறேன். எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. பதமாக வற்புறுத்தும் குரல். அவளால் மறுக்க முடியவில்லை. உள்ளே ஏறி பின்புறம் அவளும் பக்கத்தில் அமர்ந்தாள். சினிமாவை விமர்சனம் செய்து கொண்டே வந்தார். அவருடைய கருத்துக்கள் அவளுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவளுக்கு பிடித்தவற்றையும் சொல்லிக்கொண்டே வந்தாள். அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் வழியாக போகும்போது அவர் சைகையில் கார் உள்ளே நுழைந்து விட்டது. என்னது, எதற்காக இங்கே போகிறோம் என்றாள் சாந்தா வியப்போடு.
இங்கே காஃபி அருமையாக இருக்கும். சென்னையிலேயே இந்த மாதிரி காஃபி கிடைக்காது. கமான், 5 நிமிஷம், ரொம்ப நாழி ஆகிவிடவில்லை என்று மணிக்கட்டை பார்த்து கொண்டார். எண்களே இல்லாத சதுர வாட்ச் அது. வைர ஊசியாய் முள் பளபளத்தது. மேஜையின் முன்னால் உட்கார்ந்ததும் உனக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டார். காஃபி மட்டும் போதும். அவர் கேட்கவில்லை. 2 ஐட்டங்கள் ஆர்டர் கொடுத்து விட்டார். வீடு திரும்பி சாப்பிட முடியாது. அம்மாவுக்கு என்ன சமாதானம் சொல்வது? உன் வீட்டு ஃபோன் நம்பர் என்ன? அவர் கேட்டார். ஏன், எதற்கு? நீ வீடு திரும்ப நேரமாகும் என்று ஃபோன் பண்ணி விடுகிறேன். கார் கொஞ்சம் ரிப்பேர். மெக்கானிக்கை தூக்கத்திலிருந்து எழுப்பி பார்க்க சொல்லி இருக்கிறேன். அரை மணியில் ரெடியாகிவிடும். கவலைப்பட வேண்டாம். சாந்தா பத்திரமாக என்னோடு தான் இருக்கிறாள் என்று சொன்னால் உன் அப்பா அப்படியே நம்பி விடுவார். அவர் புன்னகையை கலவரத்துடன் பார்த்தபடியே, ஏன் அப்படி பொய் சொல்ல வேண்டும் என்றாள் சாந்தா. பயப்படாதே சாந்தா, நான் ரொம்ப கௌரவமான மனிதர் என்று பெயர் வாங்கியவன். உன் அப்பாவுக்கு என்னை தெரியும். ஒன்றும் தப்பாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார். இங்கே இந்த ஹோட்டலில் மாற்று பெயரில் ஓர் அறை எப்போதும் போட்டு வைத்திருக்கிறேன். Special room. அதிலுள்ள வசதிகளை பார்த்து அனுபவிக்கவே அரை மணி நேரமாகும். நாற்காலி தரதரவென்று தேய்த்து கொண்டு பின்னால் நகர சாந்தா கோபத்துடன் எழுந்தாள். அவள் உடம்பு முழுவதும் நடுங்கிக் கொண்டிருந்தது. You scoundrel என்று அவள் கத்தத்தான் நினைத்தாள். ஆனால் குரல் எழும்பவில்லை. சாந்தா, அந்த ஹோலி பண்டிகை கேளிக்கையின் போது நானும் அங்கே இருந்தேன். ஒருவேளை வண்ணப்பூச்சி காரணமாக உனக்கு இன்று என்னை அடையாளம் புரியாதிருக்கலாம். அன்று நீ சகஜமாக விளையாடிய போதே என் மனசை கவர்ந்து விட்டாய். நீ யார் என்று விசாரித்து தெரிந்து கொண்டேன். ஆஷாவின் அண்ணனை தூக்கி தண்ணீர் தொட்டியில் போட்டு அமுக்க உதவினாயே, அப்போ உன் சிரிப்பு என் நெஞ்சை கொள்ளை கொண்ட மாதிரி வேறு எதுவுமே என்னை கவர்ந்ததில்லை. சாந்தா, மறுபடியும் அப்படி ஒரு சிரிப்பு காட்டேன். I will give a 1000 rupees for that alone. Shantha பலார் என்று அவரை அறைய நினைத்தாள். ஆனால் கை வலுவிழந்து கிடந்தது. அங்கிருந்து தப்பி ஓடினால் போதும் என்று தோன்றியது. கால்களை தளர்ந்து விடாதீர்கள், தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டு வேகமாக வாசலை நோக்கி ஓடினாள். அவர் தன்னை பின்தொடர்ந்து 4 பேர் பார்க்க ஓடிவர மாட்டார். ஏனென்றால் அவர் கௌரவம் பார்க்கும் மனிதர். தான் தப்பி விடலாம் தான். ஆனாலும் என்ன பயங்கரம்! புனிதமான ஹோலி பண்டிகையின் போது தான் கள்ளம் கபடம் இல்லாமல் நடந்து கொண்ட விதம் தன்னை இவ்வளவு கேவலமாக மதிப்பிட ஒரு மனிதனை தூண்டிவிட்டிருக்கிறதே. இப்படித்தானே வேறு பலரும் தன்னை எடை போட்டிருப்பார்கள். இவன் பணக்காரன், கௌரவ போர்வையில் வளைய வரும் கயவன். அதனால் தைரியமாக மனம் திறந்து 1000 ரூபாய்க்கு என்னை விலை பேச முற்பட்டான். வேறு பலர் இப்படி பேச துணியவோ தகுதியோ இல்லாமல் மௌனமாக இருப்பார்கள்.
ஆனால் அவர்கள் மனமும் இவனுடையதை போலத்தான் விகாரமாகி இருக்கும். அப்படி நாம் ஏன் நடந்து கொண்டோம்? ரோஜாவுக்கு பாதுகாப்பாக முள் இருக்கிறது என்ற தைரியம். ஆனால் அதற்காக ரோஜாவை பறிக்காமலா விட்டுவிடுகிறார்கள்? சாந்தா ஹோட்டல் வாசலில் நின்ற பல டாக்ஸிகளில் ஒன்றில் ஏறி சீக்கிரமாக வீட்டுக்கு கொண்டு போய் சேர்ந்தால் மீட்டருக்கு மேல் 2ஓ 3ஓ போட்டு தருவதாக சொன்னாள். அம்மா வாசலில் கவலையோடு காத்து கொண்டிருந்தாள். அவளை கண்டதும் அந்த முகத்தில் சற்றென்று ஓர் ஆறுதல் விடிந்தது. அவள் அலட்சியமாக பரிகாசம் செய்யும் அச்சம் இல்லை அது. தன் பயத்தின் நிழலையே அங்கே பார்ப்பது போல் இருந்தது அவளுக்கு. உள்ளே வந்தவளை திரும்பி பார்க்காமலேயே தங்கம்மா பேசினாள். நீ போனதும் பவானி போன் பண்ணினாள். நீ சினிமாவுக்கு தனியாக போய்விட்டதை எண்ணி புலம்பிக் கொண்டிருந்தேன். பின்னாலிலிருந்து விக்கலும் அழுகையுமாக வந்த ஒலியை கேட்டு அவள் பேச்சு திடுக்கிட்டார் போல் நின்றது. திரும்பி மகளை பார்த்தாள். அழுகையில் நசுங்கும் சாந்தாவின் முகம் தெரிந்தது. கோபித்து கொள்ள வந்த நினைவெல்லாம் மாறி கருணை பொங்க அவளை இழுத்து அணைத்தாள். அப்படியே அவளை பிடித்தவாறு கீழே உட்கார்ந்து கொண்டு கூந்தலை மெல்ல கோதி விட்டாள். மடியில் பதிந்த முகத்திலிருந்து அலை அலையாக எழுந்த விசிப்பு லேசில் அடங்கவில்லை. தாயும் மகளும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. என்னதான் நம்ம நாகரிகமாக இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம கெட்ட நேரமோ என்னமோ சில இடங்களில் நம்ம மாட்டிக்கொள்ள தான் செய்கிறோம். அதுக்காக தான் பெரியவங்க அட்வைஸை கேட்டு தான் ஆகணும். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.